லக்கினத்தில் ராகு. ஒன்று. லக்கினத்தில் ராகு ஜாதகன் சோம்பல் உடையவன். அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடியவன். அது தலைவலியாகவும் இருக்கலாம், காய்ச்சலாகவும் இருக்கலாம். அல்லது வயிற்றுக் கோளாறுகளாகவும் இருக்கலாம். நோயின் தன்மைகளும் வந்து தாக்கும் நேரமும் காலமும் ஜாதகத்தின் பிற அமைப்புகளை வைத்து மாறுபடும். ஜாதகனுக்கு தர்மசிந்தனை, மகிழ்ச்சி மற்றும் வயதான காலத்தில் தன் குழந்தைகளால் மகிழ்ச்சி போன்றவை இருக்காது. சிலருக்கு சொத்து சுகம் இருக்காது. சிலருக்கு நீண்ட ஆயுள் இருக்காது. ஜாதகத்தில் எட்டாம் வீடும் ஆயுள்காரகனும் வலுவாக இல்லையென்றால் அவர்களுடன் ராகுவும் சேர்ந்து ஜாதகனை பிறக்க வேண்டியிருக்கும். மேஷம், ரிஷபம், கடகம் ஆகிய ராசிகள் லக்கினமாக இருந்து அதில் ராகு இருந்தால் மேற்கூறியவற்றில் தீய பலன்கள் எதுவும் ஜாதகனுக்கு இருக்காது. காரணம் ராகுவிற்கு அவைகள் உகந்த லக்கினங்கள். இரண்டு. ராகு இரண்டாம் வீட்டில் இருந்தால் ஜாதகனுக்கு குறைந்த அளவே செல்வம் இருக்கும். சிலர் கடனில் மூழ்க நேரிடும். ஜாதகன் சாதுரியம் உள்ளவன், சாமர்த்தியம் உள்ளவன். அந்த சாதுரியங்களில் சிலாருக்கு தந்திரமும் ஒளிந்திருக்கும். அடுத்தவன் கண்ணில் படாது. சட்டென்று கோபம் வரக்கூடியவன். பொதுவாகவே இரண்டில் தீய கிரகங்கள் இருந்தால் சொத்து இருக்காது. அல்லது சேராது. அப்படியே இருந்தாலும் பல காரணங்களால் கரைந்துவிடும். இங்கே இருக்கும் ராகு நிச்சயமாக கரைப்பான். அல்லது சொத்தை சேர்க்க விடமாட்டான். மூன்று. ராகு மூன்றாம் வீட்டில் இருந்தால் ஜாதகன் மற்றவர்களை கவரக்கூடியவன். யாராக இருந்தாலும் சாய்த்து விடுவான். பெண்களாக இருந்தால் எளிதில் சாய்த்து விடுவான். எப்படி சாய்ப்பான்? தன்னை பற்றி உயர்வாக நினைத்து கொண்டிருப்பான். இருக்காதா பின்னே. தாராள மனமுடையவன். ஊதாரி. கையில் காசு வைத்துக் கொள்ள மாட்டான். உறவுகள், நண்பர்கள், கேளிக்கைகள் என்று பணத்தை வைத்துச் செலவு செய்வான். பெண்ணாக இருந்தால் நகை நட்டு, புடவை, அலங்காரச் சாதனங்கள் என்று செலவு செய்வர். இந்த அமைப்பினருக்கு நீண்ட ஆயுள் உண்டு. அதோடு குபேரயோகம் போல பணம் வரும். சொத்துக்களும் வந்து சேரும். மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடு, பதினொன்றாம் வீடு ஆகிய இடங்கள் தீய கிரகங்களுக்கு உகந்த இடங்கள் ஆகும். நான்கு. ராகு நான்காம் வீட்டில் இருந்தால் மருத்துவ ஜோதிடத்தின்படி இது இருதயத்திற்கான இடம். இங்கே ராகு இருப்பது நல்லதல்ல. இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். இந்த இடம் சொத்து சுகங்களுக்கான இடம். இங்கே அமரும் ராகு அவை இரண்டையும் இல்லாமல் செய்துவிடுவான். மகிழ்ச்சி இருக்காது. சொத்துக்கள் இருக்காது. இருந்தாலும் நிலைக்காது. வண்டி வாகனங்கள் இருக்காது. பல ஜாதகர்களை இந்த அமைப்பு பொடி நடையாக வாழ்க்கை முழுவதும் நடக்க வைத்துவிடும். உறவினர்களிடம் ஒட்டுதல் இருக்காது. அவர்களில் பலர் விரோதிகளாகி விடுவார்கள். சிலருக்கு தன் தாயின் மீதே பிடிப்பு இருக்காது. இருக்கும் பன்னிரண்டு இடங்களில் ராகு இங்கே அமர்வதுதான் மோசமாக போவிடும். சோகமாக போய்விடும். வாழ்க்கை முழுவதும் அவதியாகிவிடும். ஐந்து. ராகு ஐந்தாம் வீட்டில் இருந்தால் ஜாதகன் சுயநலவாதி. தன்னை பற்றி மட்டுமே நினைப்பான். வெற்றிக்கு வேண்டிய அதிரடிகள் எல்லாம் இருக்காது. சற்று கோப தாபம் உடையவன். உறவினர்கள் அவனை கழற்றிவிட்டு விடுவார்கள். அதாவது உறவினர்கள் இவனை கண்டால் ஒதுங்கி விடுவார்கள். சிலருக்கு குழந்தை பிறப்பது தாமதமாகும். சிலருக்கு ஒரு குழந்தை மட்டும் இருக்கும். ஜாதகத்தில் காரகன் குரு நன்றாக இல்லையெனில் இந்த அமைப்பினருக்கு குழந்தை இருக்காது.
ஆறு. ராகு ஆறாம் வீட்டில் இருந்தால் ஜாதகனுக்கு வயிற்றுக் கோளாறுகள் இருக்கும். அது அவனை படுத்தி எடுக்கும். ஜாதகனுக்கு வளமான வாழ்க்கை அமையும். அதோடு சேர்த்து அல்லது அவனது வளமையை பார்த்து பொறாமைப்படும் எதிரிகளும் இருப்பார்கள். ஜாதகன் தர்ம சிந்தனைகளை உடையவனாக இருப்பான். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் புகழ் உடையவனாக இருப்பான். சாப்பாட்டு ராமனாக இருப்பான். எனிதிங் அண்டர் the Sun என்று எதையும் ரசித்து சாப்பிடக்கூடியவனாக இருப்பான். அவன் சாப்பிடுவதெல்லாம் மருந்து மாத்திரைகள் இன்றி தானியங்கி இயந்திரம் போல ஜீரணமாகிவிடும். வெற்றிகள் பலவற்றை அடையக்கூடியவனாக இருப்பான். அவனுடைய தொழில் ஸ்தானமும் இந்த அமைப்பும் சேர்ந்தால் சிலர் இராணுவத்தில் பணிபுரிவார்கள். அதிகாரியாக இருப்பான். ஆற்றல் நிறைந்தவனாக இருப்பான். பல நண்பர்கள் கூட்டாளிகள் புடைசூழ அரசனைப் போல வாழ்வான். நீண்ட ஆயுளை பெற்றவனாக இருப்பான். ஏழு. ராகு ஏழாம் வீட்டில் இருந்தால் ஜாதகன் ஊதாரியாக இருப்பான். பணத்தின் அருமை தெரியாமல் அதிகமாக செலவு செய்பவனாக இருப்பான். சிலருக்கு மகிழ்ச்சி இருக்காது. எப்போதும் உழன்று கொண்டிருப்பான். சிலருக்கு தேவையான புத்திசாலித்தனம் இருக்காது. சுதந்திரமாக இருக்க ஆசைப்படுவான். அடிக்கடி நோய்வாய்ப்படுபவனாக இருப்பான். இந்த அமைப்புள்ள சிலருக்கு மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்காது. சிலர் அவமானத்திற்கு உள்ளாக நேரிடும். பெண்களால் திட்டு வாங்க நேரிடும். அதீத நோயால் உடல் சீர்கெடும். சிலருக்கு அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ளும்படியான வாழ்க்கை அமையும். எட்டு. ராகு எட்டாம் வீட்டில் இருந்தால் ஜாதகன் அடிக்கடி துன்பங்களுக்கு ஆளாக நேரிடும். பொய் குற்றச்சாட்டுகளுக்கும் வீண் பழிச்சொல்லிற்கும் ஆளாக நேரிடும். இந்த அமைப்புள்ள சிலருக்கு ஆயுள் குறைவாக இருக்கும். எல்லோருக்கும் அல்ல, சிலருக்கு வம்ச விருத்தி இல்லாமல் இருக்கும். முன் கர்ம வினை தொடர்கிறது என்று பொருள். சிலருக்கு உறவுகளும் அதிகம் இருக்காது, செல்வமும் இருக்காது. துயரங்கள் மட்டும் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த அமைப்பினர் வாக்குவாதம் விதண்டாவாதம் செய்யக்கூடியவர்கள். சமயங்களில் சாதாரண பேச்சு கூட சண்டையில் முடியும். அநேக சூழ்நிலைகளில் தோல்வியையே தழுவ வேண்டியதாக இருக்கும். வெற்றிச் செல்வி விலகிப் போய்விடுவாள். ஆண்களாக இருந்தால் சிலருக்கு மூல நோய் உண்டாகும், பாயில்ஸ் கம்ப்ளைண்ட். பெண்களாக இருந்தால் மாதவிடாய் பிரச்சினைகள் இருக்கும். ஒன்பது. ராகு ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் ஜாதகத்தில் மற்ற அமைப்புகள் வலுவாக இருந்தால் இந்த இடத்தில் அமரும் ராகு ராஜயோகத்தை கொடுப்பான். இல்லையென்றால் இல்லை. ராஜயோகம் உள்ளவர்களுக்கு செல்வம், உறவுகள், ஆண் குழந்தைகள் என்று எல்லாம் அசத்தலாக இருக்கும். ஞானம் உள்ளவர்களையும் பெரியோர்களையும் போற்றும் தன்மையுடையவாக ஜாதகன் இருப்பான். இந்த இடத்து ராகு ஜாதகனின் தந்தைக்கு கேடாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களுக்கு ஊறு விளைவிப்பதாக இருக்கும். பத்து. ராகு பத்தாம் வீட்டில் இருந்தால் ஜாதகன் செய்யும் தொழிலில் அல்லது வேலையில் புகழ் பெறுவான். இயற்கையாகவே தொழில்நுட்ப அறிவு இருக்கும். சிலர் பாவச் செயல்களைச் செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். சிலர் வீரதீரச் செயல்களைச் செய்பவர்களாக இருப்பார்கள். மொத்தத்தில் வீரம், தைரியம், பாராக்கிரமம் ஆகியவைகளைக் கொண்டவனாக ஜாதகன் இருப்பான். எல்லா சௌகரியங்களையும் பெற்றவனாக இருப்பான். அறிவு, அந்தஸ்து ஆகியவற்றால் மேம்பட்ட வாழ்க்கைச் சூழலில் ஜாதகனின் வாழ்க்கை அமைந்து சிறக்கும்.
பதினொன்று. ராகு பதினொன்றாம் வீட்டில் இருந்தால் பதினொன்றாம் இடத்தில் ராகு அமைய பெற்ற ஜாதகன் அதிகம் படித்தவனாகவும் அதிகம் பொருள் ஈட்டுபவனாகவும் இருப்பான். நீண்ட ஆயுளை உடையவனாக இருப்பான். நல்ல நண்பர்களையும் நல்ல கூட்டாளிகளையும் கொண்டவனாக இருப்பான். செய்யும் தொழிலில் அல்லது வேலையில் அனைத்து நுட்பங்களையும் தெரிந்தவனாக இருப்பான். அல்லது விரைவில் எதையும் கற்றுக்கொண்டு செயல்படுபவனாக இருப்பான். வலுவானவனாக இருப்பான். வளம் உடைய வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கும் அல்லது அமையும். அத்தனை சுகங்களையும் சௌகரியங்களையும் அனுபவிப்பவனாக ஜாதகன் இருப்பான். பன்னிரண்டு. ராகு பன்னிரண்டாம் வீட்டில் இருந்தால் ஜாதகன் பாவச் செயல்களைச் செய்பவனாக இருப்பான். அதையும் பிறர் அறியாத வண்ணம் செய்வான். உடல் உபாதைகளுக்கு ஆளாவான். கண்களில் கோளாறுகள் உண்டாகலாம். சிலருக்கு செல்வமும் ஆண் வாரிசுகளும் இல்லாமல் இருக்கும். வலுவில்லாதவன். மன மற்றும் உடல் வலிமை இல்லாதவன். பார்க்கும் வேலை அல்லது தொழில்களில் இருந்து வீழ்ச்சி அடைய நேரிடும் இந்த இடத்து ராகு மேலும் ஒரு தீய கிரகத்தின் சனி அல்லது செவ்வாயின் சேர்க்கை பெற்றால் வீழ்ச்சி நிச்சயமாக உண்டு.